இயக்குனரும் தயாரிப்பாளருமான ஏ எல் ராஜா மற்றும் துணை தயாரிப்பாளரான சூரியனும் சூரிய காந்தியும் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு இதுல திரை நட்சத்திரங்களான ஸ்ரீஹாரி அப்புக்குட்டி விக்ரம் சுந்தர் ஏ எல் ராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவல் சிறப்பித்திருக்காங்க ஒரு மிகச்சிறந்த படம் அதை தயாரித்து இயக்கி ஒரு அழகான ஹீரோவை ஹரி என்ன ஸ்ரீ ஸ்ரீஹரி அரி. ரொம்ப அழகாக இருக்கார் அவர் அவர் ஒரு குழந்தைத்தனமான ஒரு ஒரு பேச்சோட இங்கே மேடையில் பேசுனது நம்ம எல்லாருடைய மனதையும் வந்து ரொம்ப தொற்று இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்கிற என் தம்பிக்கு என்ன மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா உலகத்தில் யாருமே செய்ய மாட்டான் இது அவனுடைய அவன் இந்த படத்தில் நடிக்க ஆரம்பித்து பே நல்லா பேச கற்றுக்கிட்டான்னு நினைக்கிறேன் அடுத்த படத்தில் இதை விட நல்லா பேசுவான் ஆக ஏதோ ஒன்று நடக்குது இறைவன் அருளால் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது அதை ஏன்னா இன்றைக்கி ஒரு ட்ரெய்லர் ரிலீஸுக்கு இவ்வளவு கூட்டம் வாழ்க்கையில் எனக்கு ஃபஸ்ட்டு டைம் நான் உள்ளே வராமையே அந்த எட்டி எட்டி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணாதது ஆளானது இந்த ரொம்ப சந்தோஷம் எல்லோரும் எனக்கு எழுந்திரிச்சு அதை வேணால் என் தம்பி படம் தான் நான் இங்கேருந்து சந்திலிருந்தே பார்த்துக்கணேன் ரெண்டு அப்படியே ஒரு ஹாஃப் ஸ்க்ரீனில் தான் பார்த்து முடிஞ்சது எனக்கு அந்த ஆஃப் ஸ்க்ரீனுக்கு இந்த ஹவுஸ்ஃபுல் தேட்டரை வந்து டபுள் ஹவுஸ்ஃபுல் இன்னைக்கு முந்நூற்றம்பது பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இதே உனக்கு மிகப்பெரிய வெற்றி என்ன உன்னை நேசிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க நீ சொல்லியிருக்கிற கருத்து வந்து அந்த பாரதி அம்பேத்கரும் என்ன சொன்னாங்க என்ன நினைச்சாங்க அந்த கருத்தை தான் நீ சொல்லியிருக்கேன் இது தொன்று தொட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் நம்ம சின்ன வயசுலேருந்து சாதிகள் இல்லை பண்ண நம்ம படிச்சுட்ருக்குறோம் எக்ஸாமில் எழுதிடுவோம் அந்த கவிதைக்கு மார்க் வாங்கிடுவோம் பாரதியார் இதுக்காக தான் எழுதிக்கிறாருன்னு நினச்சிட்ருக்காங்க மற்ற அதை அதை மீறி யாருமே திங்க் பண்ணல இதுதான் உண்மை எந்த ஒரு நல்ல விஷயமே நாம் படிப்பதற்காக அப்புறம் ஏதாவது பார்த்தா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்காக மீதி அதை கடைப்பிடிக்கவோ அதை நம் வாழ்க்கையில் எடுத்து அதை செயல்படுத்தவோ அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லை ஏன்னா அடுத்த கட்ட நமக்கு போராட்டம் நம்ம துரத்திட்டுருக்கு நம்ம போராட்டத்தை துரத்திட்ருப்போம் நடுவில் நம்ம கொஞ்சம் கேப்பு கிடைக்கிது பாருங்கள் அப்போ தான் சமுதாயத்தை பற்றி திங்க் திங் திங்க் பண்ணிகிட்ருப்போம் ஸோ இந்த கேப்பு கிடைக்கிறப்போ அரசியலுக்கு வர்றவங்க கேப்பு கிடைக்கிறப்போ சமுதாயத்தை பற்றி திங்க் பண்ணுறவங்க இந்த நாட்டில் நிறைய பேர் ஆயிட்டாங்க அதே மாதிரி கேப் கிடைக்கிறப்போ சினிமாவில் நல்ல விஷயத்தை சொல்கிற ஆளாக நீ மாறிடக்கூடாது உன்னுடைய முதல் படத்தை அதான் சொல்ல வரும் உன்னுடைய முதல் படத்திலிருந்து எல்லா படத்திலும் ஒரு தெளிவான ஒரு கருத்தை நீ முன்வைத்து நீ எடுக்கிற உன்னுடைய வீரத்தை நான் பாராட்டுகிறேன் அது கஷ்டங்கள் வரும் நஷ்டங்கள் வரும் ஆனால் அதுக்கு உன்னோட தோல் நிற்கிற நீ சொன்னிய உன்னுடைய நண்பர்கள் தயாரிப்பு இணை தயாரிப்பு அவங்க எவ்வளவெல்லாம் உனக்கு உதவி செய்தாங்கன்னு அந்த மாதிரி உதவி உனக்கு தொடர்ந்து கிடைக்கட்டும் நீ வந்து வெற்றிகரமான ஒரு எல்லையை தொட வேண்டும் இந்த படம் யாருக்காக ஓடுதோ இல்லையோ என்னுடைய அன்பு தம்பி ஏ எல் ராஜாவுக்காக நிச்சயமாக இது ஓடும் அதை நீ கூட சொல்லலைன்னு நினைக்கிறேன் என்னுடைய நண்பர்கள் ஊடகவியலாளர்கள் பத்திரிகை நண்பர்கள் எங்கள் அண்ணம்மார்கள் தம்பிக நான் நேசிக்கிற அனைவருக்கும் உனது சார்பாக நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் இந்த படம் சூரியனும் சூரிய காந்தியும் என்கிற அருமையான டைட்டில் இது அழகான டைட்டில் இந்த படத்தை வெற்றி பரமாக மாற்றுவதற்கு உங்களால் அளவு உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அதை சொன்னார் ஒரு குருநாதருக்கு ஒரு முதல் மரியாதை செஞ்சார் எங்கள் அண்ணன் சினிமாவிலேயே ரொம்ப அல்ட்டிக்காத ஒரு டைரக்டர்னா அது அண்ணன் சந்தாரம் பாரு தான் ஏன்னா அவரால் அல்ட்ட முடியாது வேற படத்தில் மட்டும்தான் ரொம்ப பண்ணுவார் மற்றபடி அவர் மாதிரி சாஃப்டஸ்ட்டு பர்சனை நான் பார்த்ததே இல்லை நான் திரைப்படக் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் அவர் வீட்டை கிராஸ் பண்ணி நடந்து போவேன் எதுக்காக சுகாசினி நடந்து வருவாங்க நாங்கள்லாம் ஃபைவ் ஏ பஸ்ஸில் ஏறி திரைப்படக் கல்லூரியில் போவோம் ஆழ்வார்பேட்டையில் இருக்கும்போது அந்த போகும்போது எம்ஆர் சந்தானம்னு ஒரு போர்டு ஒரு சின்ன வீடு அந்த வீடு தான் இவர் இவர் வெளியே நின்றுட்டுருப்பாங்க சார் டைரக்டர் அப்போ தான் இவங்க இந்த ஃபஸ்ட்டு படம் எங்களும் வாசுவும் பன்னீர் புஷ்பங்கள் பண்ணிட்டு நான் அந்த பாட்டுக்கு நான் அடிமை அந்த பன்னீர் புஷ்பங்கள் படத்தில் வந்த பூந்தளிராட பாட்டை வந்து நான் திரைப்படக் கல்லூரியில் படிக்கும்போது ஒரு எக்ஸசைஸாக அந்த பாடல் காட்சியை நான் படம் எடுத்திருக்கிறேன் அதனால் எனக்கும் அன்னை மானசீக குரு தான் அன்றையிலிருந்து இன்று வரையிலும் அன்பு மாறாத ஒரு எதுக்குமே ஒரு பந்தாக பண்ணிக்க மாட்டார் அண்ணே சூப்பராக இருந்ததுன்னு பண்ணேன் அப்படியே தம்பியே ஓகே பாத்தியா அப்படின்பார் அதோட சரி அதை பற்றி ஒரு அவர் அவர் உடல் நலத்தோடும் மனநலத்தோடும் நல்ல வளத்தோடும் நீடூலி வாழ வேண்டும் ஏன்னா நம்மளுக்கெல்லாம் சீனியர் அவர் அதே மாதிரி நம்ம திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தில் எதனால நான் அவருக்கு முதல்ல ஃபோன் பண்ணுவேன் ரிக்கொஸ்ட் பண்ணுவேன் அப்புறம் ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான்டா கூப்பிடுறீங்கன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக எல்லா விஷயத்துக்கும் நான் அவர் கூப்பிடுவேன் அப்புறம் இயக்குனர் எழில் சார் அவர் வந்து நான் சும்மா சுற்றிட்டு வந்த என்ன ஒரு தம்பியை கூப்பிட்டு என்ன அமைச்சராக்கி விட்டார் இப்போ ஒரு படத்தில் கர்டன் படத்தில் ஆ அதே இப்படி சினிமாவில் தான் நீயும் நானெல்லாம் ஆக முடியும் நிஜமா யார் உனக்கு எனக்கும் சப்போர்ட் பண்ணுவேன் அதுக்கப்புறம் வந்து இவர் பார்த்தாரு அது என்ன உங்களை ஆக்கிறது அப்படின்னு என்னை சிஎம் ஆக்கி விட்டுருக்கார் இவர் அடுத்த படம் விரைவில் எதிர்பாருங்கள் ஆர் வி உதயகுமார் சிஎம் ஆக்கிறார் அரசியலில் பார்த்து ராஜா டூ படத்தில் என்னை வச்சு செஞ்சுருக்கார் அவர் அதுக்காக என்னுடைய அருமை தம்பி என்னுடைய பேரை கெடுக்காமல் அதை எடிட்டில் எடிட்டிங்கில் கரெக்ட் பண்ணி என்ன ஒரு மரியா இப்போ வந்த நல்ல பேரை கெடுக்காம அதிலையும் கெட்ட வில்லனாவே ஒரு நல்லவனை கூப்பிட்டு எல்லாரும் வில்லனாக்குறாங்க நியாயமாக கேள்வி கேள்விப்பா நீங்கள் என்னதான் கெட்டவனாக இருந்தாலும் உங்களை கெட்டவனாவே நினைக்க மாட்டாங்க படத்தில் ஆனால் நம்மளை போய் நல்ல பசங்க சரி எனிவே எனக்கு என்னை முதலமைச்சராக்கிய என் அன்பு சகோதரர் திரு எழிலவர்களுக்கு நன்றி செலுத்தி கொண்டு ஒரு நிறைய பேர் உட்காந்துருக்காங்க இருக்காங்க நம்ம சரவண சுப்பையா இருக்கார் தம்பி எனக்கு நீண்ட நெடுகால நண்பர் அதாவது நான் திரைப்பட ஒரு ஃபோட்டோ காட்டினார் யார் ராஜு அப்படின்னா அது நான் தான் எனக்கே அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத ஒரு நான் அவரோடு இருக்கிற ஃபோட்டோவை காட்டினார் அவர் பத்திரிகையில் அப்போ சாவியா தாய் தாய் பத்திரிகையில் இருந்தப்போ திரைப்பட கல்லூரியில் படிக்கிற மாணவர்களை ஒரு பேட்டி எடுக்க வந்தப்போ எடுத்த ஒரு ஸ்டில்லு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எடுத்தது இஃப் ஐ எம் ரைட் அதில் நானே இல்லை இவர் யாருங்க இதுன்னு கேட்குறாரு இது சரி அது தனியாக பேசிப்போம் அதாம இந்த மாதிரி உறவுகள் நாங்கள் சொல்கிறது அதே மாதிரி என்னுடைய அன்பு தம்பி திரு மன்சூர் அலிகான் அவர்கள் எப்பவுமே தனக்கு படுற நியாயத்தை உறக்க சொல்பவர் யாருக்காகவும் பயப்படாமல் சொல்பவர் அதனால் என்ன நடந்தாலும் பரவாயில்ல மனசில் பட்டதை பேசுகிற ஒரே சினிமாக்காரன் இன்னைக்கு மன்சூரளி தான் ஆனால் நான் அவர் உள்ளத்தில் குழந்தை உள்ளத்தில் குழந்தை எனக்கு செல்வமணி அடிக்கடி சொல்வார் இவரை பற்றி இவருடைய உயர்ந்த பண்புகளை பற்றி ஆர்கே செல்வமணி அவருடைய படத்தில் அந்த ஆட்டமா பாட்டமா அந்த வீரப்பன் கேரக்டர் அந்த அந்த கெத்தப்பில் நடிக்கும்போது இவர் பண்ண அதாவது கேரக்டராகவே இன்வால்வ் ஆகி வேற சொல்லு யாரோ வந்து தட்டியிருக்காங்க ஓங்கி ஒரு அற விட்டுருக்கேன் ஏண்டா நீ அடித்தேன்னு கேட்டாரான் செல்வமணி ஆனால் நான் வீரப்பண்ணேன் என்னை கை வைக்கலாமா இவன் அடித்த உடனே அவன் வாங்கி போய் அவன் போய் பஜராய் அட்மிட் ஆயிட்டான் ஸோ அந்த மாதிரி கதாபாத்திரமாகவே மாறி இன்னைக்கு வரையிலும் சினிமாவுக்காக தன்னை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற மன்சூர் அலிகானுக்கு உண்மையாகவே இந்த மேடையில் நீங்கள் வந்து இருந்தது என் தம்பி ஏ ராஜா அவர்கள் சொன்னது போல அவரை சிறப்பு செய்வது மட்டுமில்லை நீங்கள் வந்தது சினிமாவை சிறப்பு செய்கிறீ செய்திருக்கிறீர்கள் அந்த சினிமா என்றென்றும் உங்களுக்கு உரிய இடத்தை தந்து கொண்டே இருக்கும் என்று நான் கூறிக்கொள்கிறேன்